فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய படைப்பினங்களுள் மிகப்பெரிய ஒரு படைப்பினங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடிய நரகத்தை பற்றிய ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா பலவிதமான படைப்புகளை அவன் படைத்திருக்கின்றான். அந்த படைப்பினங்களுள் அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய மிக பிரமாண்டமான படைப்பினங்களுள் ஒன்றாக இந்த சுவர்க்கமும் நரகமும் காணப்படுகின்றது. இந்த சுவர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஏன் படைத்தான் என்று பார்க்கும் பொழுது, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுக்கு யார் யாரெல்லாம் அவனுடைய கட்டளைக்கு மாறு செய்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ அவர்களை தண்டிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நரகத்தையும், யார் யார் அல்லாஹுடைய கட்டளைக்கு வழிபட்டு இந்த உலகத்திலே வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு கூலி கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுவர்க்கத்தையும் படைத்திருக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே அவனுடைய இந்த பிரமாண்டமான படைப்பை பற்றி அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா முஃமின்களை பார்த்து அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா எங்களுக்கு உபதேசம் செய்வதை அல் குர்ஆனிலே நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இன்னொரு வசனத்திலே கூறுகின்றான், ஃபத்தகுன் நாரல்லதி வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, நீங்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, அதனுடைய எரிகொல்லிகளாக மனிதர்களும் கற்களும் இருக்கின்றது, மனிதர்களும் கற்களும் இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் பக்கராவுடைய 24வது வசனத்திலே கூறி காட்டுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நரகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏன் படைத்தான், இதை யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைத்திருக்கின்றான் என்பதை பற்றி அல் குர்ஆன் தெளிவாக எங்களுக்கு கூறி காட்டுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை பற்றி அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது, وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُهِينٌ. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே கூறி காட்டுகின்றான், وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ, யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றார்களோ, அதே போன்று வயத்தஅத்த ஹுதூதஹு, அல்லாஹ்வுடைய அந்த வரையறைகளை யாரெல்லாம் மீறுகின்றார்களோ, வயத்தஅத்த ஹுதூதஹு யுத்கில்ஹு நாரா, அவர்களை நாங்கள் நரகத்திலே நுழைவிப்போம் என்பது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உஇத்தத் லில் காஃபிரீன், இந்த நரகம் காபிர்களுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்காக வேண்டி இது தயார் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நரகத்தை பொறுத்தவரை அது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாவிகளை வேதனை செய்வதற்காக வேண்டி, இறை நிராகரிப்பாளர்களை வேதனை செய்வதற்காக வேண்டி, அவர்களை தண்டிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைத்த மிக பிரமாண்டமான படைப்புகளுள் ஒன்றாக இந்த நரகம் காணப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பலவிதமான வாழ்க்கையுடைய அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களிலே சஹாபாக்களை இந்த நரகத்தை கொண்டு தான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். ஒரு விடுத்தம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய ஆத்மா எவனுடைய கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக, லவ் ரஅய்து மா ரஅய்து, நான் பார்ப்பதை நீங்கள் பார்த்தால், லலஹித்தும் கலீல வல பகைத்தும் கசீரா, நீங்கள் கொஞ்சமாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது அவரோடு இருந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், காலு வமா ரஅய்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் எதை பார்த்தீர்கள் என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரஅய்துல் ஜன்னத வன்னார், நான் சுவர்க்கத்தையும் அதே போன்ற நரகத்தையும் நான் பார்த்தேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படியாக இருந்தால் இந்த நரகம் வந்து எப்படியாப்பட்ட அமைப்பில் படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது, சரியான முறையிலே இதை பற்றி நாங்கள் படிக்கும் பொழுது எங்களுடைய ஈமானை அதிகரிப்பதற்கு இது ஈமானை எங்களுடைய கூட்டிக் கொள்வதற்கு இது மிகப்பெரிய ஒரு காரணியாக இருந்துவிடப் போகின்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நரகத்தை பற்றி நாங்கள் பார்க்கும் பொழுது அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே நரகத்துறை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு ஹதீஸிலே கூறி காட்டுகின்றார்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யுக்தா பின்னாரி யௌமல் கியாமா, மறுமை நாளையிலே நரகம் கொண்டு வரப்படும், மறுமை நாளையிலே நரகம் கொண்டு வரப்படும். லஹா சப்ஊன அல்ஃப ஜிமாம், அதற்கு 70,000 கடிவாளங்கள் காணப்படுகின்றன. மஅ குல்லு ஜிமாமின் சப்ஊன அல்ஃப மலக்கின் யஜ்ரூனஹா, அந்த ஒவ்வொரு கடிவாளத்திலேயும் ஒவ்வொரு 70,000 மலக்குமார்கள் இருந்து அந்த நரகத்தை நாளை மறுமை நாளையிலே அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே இழுத்து கொண்டு வருவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நரகத்திற்கு 70,000 கடிவாளங்கள் இருக்கின்றன. அந்த 70,000 கடிவாளங்களுள் ஒவ்வொரு கடிவாளத்திலேயும் 70,000 மலக்குமார்கள் இருந்து அந்த நரகத்தை அவர்கள் இழுத்து கொண்டு வருவதாக இருந்தால் அது எவ்வளவு விசாலமான மிகப்பெரிய படைப்பு என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, மலக்குமார்களை பற்றி பார்க்கும் பொழுது உதாரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அதாவது ஹதீஸ்களிலே வந்திருக்கின்ற செய்தி என்னவென்றால், அவருக்கு 600 இறக்கைகள் காணப்படுகின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 600 இறக்கைகள் இருக்கின்றன. அந்த இறக்கைகளுள் ஒரு இறக்கையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரித்தார்கள் என்று சொன்னால் அது கிழக்கையும் மேற்கையும் மறைத்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட மிக பிரமாண்டமான படைப்பு தான் மலக்குமார்கள். படைப்பினங்களுள் மிக பிரமாண்டமான அதாவது படைப்பு தான் மலக்குமார்கள். இப்படிப்பட்ட மலக்குமார்களுள் ஒவ்வொரு கடிவாளத்திலேயும் 70,000 மலக்குமார்கள் இருந்து அந்த நரகத்தை இழுத்து வருவதாக இருந்தால், அதுவும் நரகத்துக்கு 70,000 கடிவாளங்கள் காணப்படுகின்றது என்றிருந்தால், அந்த நரகம் என்பது இறைவனுடைய சாதாரண ஒரு படைப்பு கிடையாது. அது மிக பிரமாண்டமான ஒரு படைப்பு. அதாவது இந்த நரகத்திலே இந்த உலகத்திலே யார் ஆரம்ப காலம் தொட்டும் இறுதி நாள் வரைக்கும் கடைசியாக மரணிக்கின்ற இந்த மனிதன் வரைக்கும் யார் யாரெல்லாம் இறைவனுடைய கட்டளைகளை மீறி வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு தயார் செய்யப்பட்ட இந்த தயார் செய்யப்பட்ட ஒரு படைப்பாகத்தான் இந்த நரகம் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இந்த ஹதீஸிலே இருந்து நாங்கள் இந்த நரகம் என்பது இறைவனுடைய எப்படிப்பட்ட ஒரு படைப்பு, எவ்வளவு பிரமாண்டமான ஒரு படைப்பு என்பதை எங்களுக்கு சுருக்கமாக எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நரகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல விதமான முறையிலே அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்த அந்த பாவிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தண்டிக்க இருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை பற்றி அல் குர்ஆனிலே பல இடங்களிலே கூறி காட்டுகின்றார். பல விதமான செய்திகளை பல விதமான இடங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வித்தியாசமான முறையிலே அல்லாஹ் எங்களுக்கு இந்த நரக வேதனையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டிக் கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, முதலாவது அம்சமாக நாங்கள் இந்த நரகவாசிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன உணவை கொடுக்க போகின்றார், என்ன உணவு என்பது நரகவாசிகளுடைய உணவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே பேசுகின்றார். அதே போன்று அவர்களுடைய பானத்தை பற்றி பேசுகின்றான். அதே போன்று அவர்களுடைய உடைகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே பேசுகின்றார். அதே போன்று அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனைகளை பற்றியும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுட்டி காட்டுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவெல்லாம் மனிதர்கள் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடாது, இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்ற நோக்கிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தண்டனைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதில் முதலாவது அம்சமாக நாங்கள் நரகவாசிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உணவுகளை பற்றி நாங்கள் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், நரகவாசிகளுடைய உணவை பற்றி கூறும் பொழுது இன்ன ஷஜரத்த தக்கூம் தஆமுல் அசீம், அதாவது நரகவாசிகளுக்கு ஜக்கூம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மரம் தான் அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்படும். அதாவது கள்ளி மரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மரம் தான் அவர்களுக்கு உணவாக அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது ஒரு முட்கள் நிறைந்த ஒரு, அதாவது ஒரு மிக கடினமான ஒரு மரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மரம் தான் நரகவாசிகளுக்கு உணவாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி போட்டு அதே வசனத்திலே கூறுகின்றான், தஆமுல் அசீம், இது பாவிகளுடைய உணவாகும். அதே போன்று கல் முஹ்லி யஹ்லி ஃபில் புதூன், அந்த பாவிகள் அந்த உணவை அவர்கள் உண்ணுவார்கள். உண்கின்ற பொழுது வயிற்றிலே அந்த உணவு அவர்களுடைய வயிற்றுக்கு அந்த உணவு சென்று விட்டதன் பின்னால் அந்த வயிற்றிலே அந்த உணவு அவர்களுக்கு கொதிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றார். அதே போன்று ககல்லில் ஹமீம், அதாவது சுடு தண்ணி எவ்வாறு அதாவது எவ்வாறு கொதிக்குமோ அதே போன்று வயிற்றிலே இந்த உணவுகள் கொதிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உணவுடைய கொடூர தன்மையை பற்றி இந்த வசனத்திலே கூறி காட்டுகின்றார். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த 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 அதாவது இந்த மரத்தை பற்றி, அதனுடைய இந்த மரத்தை பற்றி அல் குர்ஆனிலே கூறும் பொழுது இன்னஹா ஷஜரத்துன் தஹ்ருஜு ஃபீ அஸ்லில் ஜஹீம், இந்த தக்கூம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மரம் இருக்கின்றதே, இன்னஹா ஷஜரத்துன் தஹ்ருஜு ஃபீ அஸ்லில் ஜஹீம், நரகத்துடைய அடியிலே இருந்து முளைக்கக்கூடிய ஒரு மரமாக இந்த மரம் காணப்படுகின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை பற்றி மேலும் கூறும் பொழுது தல்உஹா கஅன்னஹு ருஊசு ஷயாத்தீன், அதனுடைய பாலைகள், அதனுடைய அந்த பழங்கள், அதாவது வருவதற்குண்டான அந்த பாலைகள் கஅன்னஹா ருஊசு ஷயாத்தீன், அது ஷைத்தான்களுடைய தலைகளை போன்று பார்ப்பதற்கு விகாரமான தோற்றத்திலே காட்சியளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றார். அதே போன்று அல்லாஹ் இன்னும் இதை பற்றி கூறுகின்றான், ஃபஇன்னஹும் லஆகிலூன மின்ஹா ஃபமாலிஊன மின்ஹல் புதூன், அவர்கள் அந்த மரத்தை அவர்கள் உண்ணுவார்கள். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அதை அவர்கள் உண்ணுவார்கள், ஃபமாலிஊன மின்ஹல் புதூன், அதை உண்டு தான் அவர்கள் அவர்களுடைய வயிற்றை நிரப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். சும்ம இன்னலஹும் லசூபம் மின் ஹமீம், அதனோடு இந்த அந்த அந்த இந்த மோசமான இந்த உணவோடு அவர்களுக்கு கொதிக்கக்கூடிய பானம் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உணவை பற்றி இன்னொரு இடத்திலே கூறும் பொழுது அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் தரீ, அதாவது அவர்களுக்கு அந்த மோசமான அவர்களுடைய உணவை பற்றி கூறும் பொழுது லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ, அவர்கள் பசிப்பதற்காக வேண்டி, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பசிக்காக வேண்டி அவர்களுக்கு உணவளிக்கப்படும். அவர்கள் அந்த உணவை உண்டதன் காரணமாக அவர்கள் கொழுக்கவும் மாட்டார்கள். அதே போன்று அவர்களுக்கு அந்த பசி அந்த உணவின் மூலமாக தீரவும் மாட்டாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு உணவுகள் தான் நரகத்திலே நரகவாசிகளுக்கு உணவாக கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உணவை பற்றி கூறும் பொழுது தக்கூம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கள்ளி மரத்துடைய ஒரு துண்டு இந்த உலகத்திலே அது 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 விழுமாக இருந்தால், இந்த உலகத்திலே அது விழுமாக இருந்தால் லம்மர்ர தஆலா அஹ்லி துன்யா மஈஷத்தஹும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுடைய அந்த வாழ்க்கையே அவர்களுக்கு வாழ முடியாததாக, இந்த உலகத்திலே மக்களுக்கு வாழ முடியாததாக போய்விடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படியாக இருந்தால் அது மிகவும் அதாவது கொடூரமானது, மிகவும் அதே போன்று அதாவது நாட்டம் மிக்கது, மிகவும் துர்நாற்றம் வீசக்கூடியது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு உணவு தான் நரகவாசிகளுக்கு உணவாக கொடுக்கப்படும் என்கின்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இரண்டாவதாக இது நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது அம்சமாக அதாவது நரகவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய பானத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பானத்தை பற்றி அல் குர்ஆனிலே கூறும் பொழுது, இந்த நரகவாசிகள் நரகத்திலே ஏற்படக்கூடிய அந்த தாகத்தின் காரணமாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு குடிப்பதற்காக வேண்டி தண்ணீர் வேண்டுவார்கள். இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது, வ யஸ்தகீசு யுகாசு, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தாகத்தின் காரணமாக அதை தாகத்தை தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவார்கள். அவர்களுக்கு இந்த கட்டத்திலே யுகாசு பிமா இன்கல் முஹ்லி யஸ்ஃபில் வுஜூ, அந்த நேரத்திலே அவர்களுக்கு தண்ணீர் அவர்களுக்கு வழங்கப்படும். அது எப்படியாப்பட்ட தண்ணீர் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான், கல் முஹ்லி யஸ்ஃபில் வுஜூ, அது முகங்களை புசிக்கக்கூடிய, முகங்களை எல்லாம் வாட்டக்கூடிய, சூட்டின் காரணமாக வாட்டக்கூடிய, அதாவது கொதிக்கக்கூடிய மிக மிக கடுமையான தண்ணீர் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதன் காரணமாக அவர்களுடைய அந்த முகமெல்லாம் பொசுங்கி போகும் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டிவிட்டு அடுத்ததாக கூறுகின்றான், பிக்ஸ ஷராபு, அது தான் பானங்களிலே மிக கெட்ட பானம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே இந்த தண்ணீரை பற்றி வர்ணித்து கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்னொரு வசனத்திலே அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த பானத்தை பற்றி கூறி காட்டுகின்றான். இப்படியாப்பட்ட தண்ணீர் அவர்களுக்கு அதாவது கொடுக்கப்பட்டதன் பின்னால் அந்த நரகவாசிகள் இந்த தண்ணீரை அவர்கள் குடிப்பார்கள். வசுகு மாஅன் ஹமீமன், அவர்கள் இந்த சூடான அந்த தண்ணீரை கொண்டு அவர்கள் புகட்டப்படுவார்கள். புகட்டப்பட்டதன் பின்னால் அவர்கள் அந்த தண்ணீரை குடிப்பார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட மிக கடினமான தாகத்தின் காரணமாக அதை குடித்ததன் பின்னால் அம்ஆஅஹும், அந்த தண்ணீரை குடித்ததன் காரணமாக அவர்களுடைய குடல்கள் எல்லாம் துண்டு துண்டாக பிஞ்சி அவை விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுவதை காணுகின்றோம். இந்த வசனம் சூரா முஹம்மதுடைய 15வது வசனமாக இந்த வசனம் காணப்படுகின்றது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதாவது நரகவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய பானங்களுள் ஒன்றாக சூடான தண்ணீரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டியது போன்ற இன்னொரு அம்சத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய பானங்களுள் இன்னொரு வகைதான், அதாவது சீல். சீலும் நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு விதமான ஒரு பானமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா இப்ராஹிமுடைய 16வது 17வது வசனத்திலே குறிப்பிடும் போது வசுகு மா, அதாவது வயுஸ்கா மின்னா இன் சதீன், அவர்களுக்கு சூடான தண்ணீர் அவர்களுக்கு கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டதன் பின்னால் யத்தஜர்ரஉஹு, அந்த தண்ணீரை அவர்கள் மிடல் மிடலாக குடிப்பார்கள். அது கொடுக்கக்கூடிய, அதாவது ஒரு மனிதன் அருந்தக்கூடிய அந்த முறையிலே அந்த தண்ணீர் காணப்படாது. அதனுடைய காரத்தன்மை மிகவும் கூடியதாக இருக்கும். இந்த நிலைமையிலே தனக்கு ஏற்பட்ட அந்த தாகத்தை தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி அந்த தண்ணீரை அவன் மிடல் மிடலாக குடிப்பான், மிடல் மிடலாக குடிப்பான். அடுத்ததாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், வலா யகாது யுஸீஹு வயதீஹில் மின் மௌத் மின் குல்லி மகான். அவ்வாறு குடித்தாலும் அது அவனுக்கு அவன் எதற்காக வேண்டி தண்ணீரை குடித்தானோ அந்த அவனுடைய தாகத்தை அது தீர்த்து கொள்ளக்கூடியதாக அந்த தண்ணீர் அது காணப்படாது. அந்த தண்ணீரை குடித்ததன் காரணமாக வய தீஹில் மௌத்து மின் குல்லி மக்கான், நாலா பக்கங்களிலும் எல்லா பக்கத்தால இருந்தும் அவனுக்கு மௌத்து வருவதை போல அவன் உணர்வான். அந்த அளவு கடுமையான ஒரு வேதனையாக அந்த வேதனை இருந்து கொண்டிருக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான், வமா ஹுவ பிமையித், அவன் அந்த நேரத்திலே மௌத்து ஆதரவு வைத்தாலும் எல்லா பக்கத்திலே இருந்தும் அவனை நோக்கி மௌத்து வருவதை போல இருந்தாலும் வமா ஹுவ பிமையித், அவன் ஒருபோதும் மரணிக்க மாட்டான் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டிவிட்டு வமின் வராஇஹி அதாபுன் கலீல், அவனுக்கு நொம்பலம் தரக்கூடிய நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நரகவாசிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பானங்களாக இவைகள் காணப்படுகின்றன. முதலாவதாக தண்ணீரும், இரண்டாவதாக சேல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சேலும் இது நரகவாசிகளுக்குரிய பானமாக இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூன்றாவதாக நரகவாசிகள் உடுக்கக்கூடிய ஆடைகளை பற்றி எங்களுக்கு கூறி காட்டுகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே இதை பற்றி கூறும் பொழுது, ஃபல்லதீன கஃபரு, யார் இந்த உலகத்திலே இறைவனை நிராகரித்து வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குத்திஅத் லஹும் சியாபும் மின்னார், நெருப்பிலான ஆடைகளை அவர்களுக்கு அல்லாஹ் அணிவிப்பான் என்கின்ற செய்தியை அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றார். அதே போன்று அல்லாஹ் இதுக்கு அடுத்ததாக கூறுகின்றான், அவ்வாறு நெருப்பிலான ஆடைகளை அணிவித்து விட்டு யுஸப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம், அவர்களுடைய தலைக்கு மேலால் சூடான அந்த நீர் அவர்களுடைய தலைக்கு மேலால் ஊத்தப்படும். யுஸ்ஹரு பிஹி மா ஃபீ புத்தூனிஹிம் வல் ஜுலூத், அவர்களுடைய வயிற்றுக்குள்ள இருக்கின்றவற்றையும் தோள்களை எல்லாம் அது சுட்டு, அதாவது அது நாசமாக்கிவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறிவிட்டு, வலஹும் மகாமிஉ மின் ஹதீத், இரும்பாலான செம்பட்டிகளில் இருந்து அவர்களுக்கு அடி இருக்கின்றது, அதனால செம்பட்டிகளால் அவர்கள் அடிக்கப்படுவார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதே வசனத்திலே தொடர்ந்து கூறுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவர்களை பற்றி கூறும் பொழுது, குல்லமா அராது ஐயஹ்ருஜு மின்ஹா மின் கம்மின், நரகத்திலே அவர்கள் நுழைந்த நாளிலேயே இருந்து அவர்களுக்கு வேதனையும் கவலையும் தான் அந்த நரகத்திலே இருக்கும். இப்போது இப்படிப்பட்ட நிலைமையிலே இருக்கும் பொழுது அவர்கள் எதை ஆசை வைப்பார்கள் என்று சொன்னால், இந்த நரகத்திலே இருந்து எப்படியாவது நாங்கள் வெளியேறி செல்ல வேண்டும் என்பதை அவர்கள் ஆசை வைப்பார்கள். அவ்வாறு அவர்கள் வெளியேறுகின்ற பொழுது கவலையின் காரணமாக அந்த நரகத்திலே இருந்து அவர்கள் வெளியேறுவதற்கு முற்படுகின்ற பொழுது அவர்கள் போவதெல்லாம் உஐது ஃபீஹா, நரகத்தை நோக்கி அவர்கள் திருப்பி தள்ளப்படுவார்கள். வதூகு ஆதாபல் ஹரீக், தள்ளப்பட்டதன் பின்னால் அவர்களுக்கு கூறப்படும், சுட்டெரிக்கக்கூடிய இந்த வேதனையை நீங்கள் நரகத்திலே சுவையுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றார். அதே போன்று இவர்களுடைய ஆடையை பற்றி கூறும் பொழுது சராபீலுஹும் மின் கத்திரான், அதாவது இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் கூறும் பொழுது, அதாவது தாராளான ஆடைகள் அவர்களுக்கு அணிவிக்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தாராளான ஆடைகளையும் நரகவாசிகளுடைய உடுப்புகளுள் ஒன்றாக அல்லாஹ் கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதை நரகத்துடைய வேதனையை நாங்கள் சுலபமாக புரிந்து கொள்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டினார்கள், நரகவாசிகள்